வணக்கம். முக்கிய செய்திகள். கடந்த முப்பத்தி ரெண்டு நாட்களாக நடைபெற்று வந்த முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கான தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் நிறை நிறைவடைந்தது. நாளை மறுதினம் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு மருத்துவர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு தகுதியானவர்களிடம் ஆன்லைன் மூலம் விண்ணப்பி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மூணு நாட்கள் தொடர் விடுமுறை எதிரொலி. டாஸ்மாக் கடைகளில் நேற்று நானூறு கோடிக்கு மது விற்பனை, அதிகாரிகள் தகவல். மகளிர் உரிமை திட்டத்தில் எட்டு மாதங்களில் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி மகளிருக்கு மாதம் ஆயிரம் வீதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூறு கோடி வழங்கியுள்ளோம் என்று திமுக பெருமிதம். கடந்த எட்டு மாதங்களாக வழங்கப்பட்டு வந்த தொகை ஒன்பதாயிரத்தி இரநூறு கோடி. வாக்காளர்களுக்கு பண விநியோகம் உள்ளிட்ட புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சத்யபிரதா சாஹூ பேட்டியளித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் முப்பத்தி மூன்றாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ரேஷன் கடைகள் மூலம் தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்யப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தற்போது வெயில் காலம் துவங்கிவிட்டதால் கார்டுதாரர்கள் தேவையில்லாமல் வெயிலில் அலைக்கழிக்க கூடாது என்று ரேஷன் கடைகளுக்கு உத்தரவு பறந்துள்ளது. எனவே ஒரே நேரத்தில் அனைத்து பொருட்களும் கிடைக்குமாறு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது.